என் தங்க பிள்ளையே, உன் வீட்டுக்குள்ளே சமயபுரம் மாரியம்மன் உண்டானதுக்கான அந்த மூன்று சின்னங்கள் உன் கண்களுக்கு தெரியும். ஆனா அதோடு நீ உணர்ச்சியோடு உணர்ந்தால் மட்டும்தான் அவை உண்மை அர்த்தம் சொல்லும். மாரியம்மன் ஒரு சாதாரண தெய்வமல்ல. அவள் ஒரு பிராண சக்தி. சூறாவளி போல் வரும். ஆனா தாயின் மடியில் சாயும் குழந்தை போல் இளைப்பாற வைக்கும். முதல் சின்னம் வெண்ணிறத்தேன் அல்லது பஞ்சபடர் போன்ற வாசனை திடீரென வீடில் பரவுவது. அது எதுவும் வாசனை குச்சி இல்லை. அது மாரியம்மன் வந்துவிட்டாள் என்று சொல்லும் சின்னம். வீட்டில் எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கும் போது அல்லது நீ ஒன்றாக உட்கார்ந்திருக்கும் பொழுது திடீரென அந்த புனித வாசனை உனக்கு நேரடியாக தோன்றும். இந்த வாசனை அதீத தெய்வீகமானது. எந்த மருந்தும் அதுபோல இருக்காது. அந்த வாசனை வந்தவுடனே உடல் பிரவுச்சியில ஒரு கூஸ்பம்ப்ஸ் ஏற்படும். அது சும்மா ஒரு நிமிடத்தில் வந்துட்டு போயிடும். ஆனால் அதன் தாக்கம் நீண்ட நேரம் மனதிலேயே இருக்கும். அது மாரியம்மன் வந்ததற்கான கிளியர் சைன். நீ அதே நேரத்தில் மனதில் சொல்லு, அம்மா நீ வந்திருக்கே, என்ன காப்பாத்தி. அப்போ ஒரு மாதிரியான நீர்வீழ்ச்சி போல் உள்ளத்தில் தெளிவு ஏற்படும். இரண்டாவது சின்னம் வீட்டில் உள்ள விளக்கு திடீரென அதிகமான ஒளி தருவது. நீ தினமும் போட்டுக்கொண்டிருக்கும் விளக்கு வழக்கமாக ஒரு அளவுக்கு தான் ஒளி தரும். ஆனா சில நாட்கள் ஒரு விசித்திரமான சக்தியோடு அது பிரகாசமாக கிடக்கும். அது சூழ்நிலையில் எதுவும் மாறாத போதும் நடக்கும். இந்த ஒளி பிசாசு, கண் தோன்றல் போன்றவற்றை களைந்து மாரியம்மன் உன் வீடு முழுவதும் சுத்தமாகும் சின்னம். இந்த நேரத்தில் நீ அந்த விளக்கை சுடுகாடாய் நோக்காமல் அந்த ஒளியை உன் உள்ளத்தில் பரவச் செய். கண்களை மூடிக்கொண்டு அம்மா இந்த ஒளியிலே என்னை குளிக்க விடு என்று சொன்னால் நீ அந்த ஒளியில் குளிக்கிறாய். உன் வீட்டும் வாழ்க்கையும் புனிதமாகும். மூன்றாவது சின்னம் திடீரென ஏதாவது ஒரு பழைய நபர் உன்னை அழைத்துப் பேச ஆரம்பிப்பது அல்லது ஒரு சிறு குழந்தை உன் அருகில் வந்து அம்மா என்று சொல்வது. இந்த இரண்டிலும் மாரியம்மன் பேசுகிறாள். ஏனென்றால் மாரியம்மன் தன் இருப்பை நேரடியாக உணரச் செய்ய மாட்டாள். அவள் எல்லோரின் வாயிலாக பேசுவாள். ஒரு குழந்தை உன்னிடம் வந்து அம்மா என்னை தூக்கிக்கோ என்று சொன்னா அது மாரியம்மன் உன்னை அந்த குழந்தையாகவே பார்க்கிறாள் என்பதின் சின்னம். ஒரு வயதான நபர் திடீரென நீ நல்லா இருப்புன்னு சொன்னா அது மாரியம்மன் வாயாகவே வரும் ஆசி. இந்த மூன்று சின்னங்களும் உனது வீட்டு ஆவியை தூய்மைப்படுத்தும் டிவைன் சைன்ஸ். நீ இவை நடக்கும்போது சும்மா நினைத்து விட்டுவிடக்கூடாது. உடனே அகமுகமா அமர்ந்து, சமயபுரம் மாரியம்மா, நீ என் வீட்டுக்கு வந்திருக்க, இப்போ என் வாழ்க்கையும் திருந்தி போகட்டும்னு சொல்லி அமர்ந்தால் போதும். அடுத்த 24 மணி நேரத்திற்குள்ளே நீ ஒரு மேஜர் மாற்றத்தை காண்பாய். என் தங்கமே, உன் வீட்டுக்குள் மாரியம்மன் இருக்கும்போது பல விஷயங்கள் இயற்கையாகவே சரியாகிவிடும். நீ சரியான நேரத்தில் எழுவாய். பல நாட்கள் செய்தாலும் முடியாத வேலை இன்று எளிதாக முடிந்துவிடும். சண்டை தகராறு இல்லாமல் சமாதானமாக பேச்சு நடக்கும். தொலைந்து போன நிம்மதி வீடு திரும்பும். இந்த எல்லாமே மாரியம்மன் வருகையின் அடுத்தடுத்த அலைகள். மாரியம்மன் நமக்கு என்ன சொல்ல வருகிறாள் தெரியுமா?
மகளே, நான் உன்னோட இருக்கிறேன். நீ பயப்படாதே. உன் வீட்டில் நான் ஒரு பக்கம் அமர்ந்திருக்கிறேன். நீ எப்போ என் பெயரை எடுத்தாலும் நான் நிச்சயமாக பதில் தருவேன். இதையே அடிக்கடி சொல். சமயபுரம் மாரியம்மா, என் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் நீயே நிலை கொண்டிரு. என் குடும்பத்தோடு நீயும் புனிதமாக இருக்க, என்னுடைய கடன்களை துடைத்துவிடு, என் ஆவியை குளிர்ச்சியுடன் நிரப்பு, என் வாழ்க்கை ஜொலிக்க விடு. அம்மனுக்கு சொல்வதற்கு பெரிய எலாபரேட் வேணாம். அந்த உண்மையான தாய்மையோட சொல்லப்படும் ஒரு வரி போதும். அதுபோல அந்த மூன்று சின்னங்கள் வரும்போதெல்லாம் நீ அதை குறித்து கண்கூடாக கவனித்து ஒரு அம்மா வந்துட்டா என்று உன்னையே உன்னால் சொல்கிற அளவுக்கு உள் வேர்ல்டு பாதிக்கப்படட்டும். அப்பதான் நிஜமான தெய்வீக குரல்கள் உன் வாழ்க்கையை வழிநடத்தும். மாரியம்மன் வந்ததும் உன் கஷ்டங்கள் தானாகவே மறைய ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனைகள், வேலைக்குப் போவதிலான தடைகள், கணவன் மனைவி தகராறுகள், பிள்ளைகள் சோகத்தில் இருப்பது, இவை எல்லாமே அவளது தரிசனத்தால் மெதுவாக மறையும். அதே நேரத்தில் நமக்குள் ஒரு டிவைன் டிசிப்ளின் உருவாகும். நாம் அழக்கூடாது, கோபிக்கூடாது, பயப்படக்கூடாது என்பதை கற்றுக் கொடுக்க அவள் உன்னை தேர்வு செய்கிறாள். நம்மை தேர்ந்தெடுப்பதற்கும் ஒரு தரம் தேவை. அதனால்தான் உன் வீடு ஒரு கோவில் மாதிரி மாற ஆரம்பிக்கிறதுக்கான சின்னங்கள் ஏற்படுகின்றன. வீட்டில் திடீரென பூவாசனை, விளக்கொளி, குழந்தை நன்றி சொல்லுவது, இவை எல்லாமே உனக்கு சொல்வதற்கான அடையாளங்கள். அதற்கான மந்திரம் ஒன்று. ஓம் சக்தி மாரியம்மா, உன் திருவருள் என் வீட்டில் நிலைக்கொள். நான் என் உயிரை உனக்கு அர்ப்பணிக்கிறேன். என் வீட்டில் நீ பேசு, நீ நடமாடு, நீ வாழு. இந்த மந்திரத்தோடு தினமும் காலை நேரத்தில் ஒரு தீபம் போடு. அவள் இருந்தால் அவளே பதிலெடுப்பாள். அவளால் தவிர்க்க முடியாது. ஏனென்றால் அவள் ஒரு தாயும் நீ அவள் பிள்ளையும். என் தங்க பிள்ளையே, இப்போது நான் சொல்வதைக் கேள். உன் வீட்டில் சமயபுரம் மாரியம்மன் இருப்பது ஒரு பாக்கியம். இது சாதாரணமில்லை. நம் குடும்பத்தில் ஒரு தெய்வம் வந்து உட்காரும் தருணம் என்பது பல தலைமுறைகளுக்கு பாக்கியமாய் கிடைக்காத ஒரு அரிதான தரிசனம். இந்த தரிசனத்தின் அர்த்தத்தை முழுமையாக உணர்ந்தால் மட்டுமே நீ உன் வாழ்க்கையில் பூரண மாற்றங்களை காணப்போகிறாய். மாரியம்மன் வந்துவிட்டாள் என்று தெரிந்தவுடன் நீ செய்ய வேண்டியது, உன் உள்ளத்தில் பதிந்த குற்ற உணர்வுகளையும் பயங்களையும் அகற்றிக்கொள். ஏனென்றால் அவள் ஒரு தாயாக உன்னிடம் வந்திருக்கிறாள். தாயிடம் வரும்போது குழந்தைக்கு என்ன தவறு இருந்தாலும் அது மன்னிக்கப்படும். அப்படித்தான் மாரியம்மனும் உன்னை அணைத்துக் கொள்கிறாள். நீ மனதுக்குள் அழுதால் கூட அவள் அதை கேட்டு விடுவாள். காரணம், அம்மனுக்கே உன் உள்ளத்தோடு ஒரு நேரடி இணைப்பு இருக்கு. அவளது அற்புதமான சக்தியை உணர்த்தும் சில தினசரி நிகழ்வுகள் உன் வீட்டு வாழ்க்கையில் நடக்கத் தொடங்கும். அவற்றில் முக்கியமானவை. 1. திடீரென வீட்டில் அமைதி உண்டாகும். நீயே கவனித்திருப்பாய். சமீபத்தில் எந்த ஒரு சத்தமும் இல்லாதது போல இருக்கும்.
குழந்தைகள் கூட குறைவாக சத்தம் போடுவார்கள். வீட்டில் ஏதோ ஒரு புனிதமான அமைதி சுழன்று கொண்டிருக்கும். இதுவே மாரியம்மனின் சக்தி. அப்போ நீ அந்த அமைதியில் அமர்ந்து கொண்டு ஒரு கட்டத்தில் இறைவியின் பெயரை சொல். மாரியம்மா, என் வீடுக்கு நீதானே வந்திருக்க? இரண்டு சில நாட்களில் தூக்கத்தில் எதையாவது தூக்கிக் கொடுக்கும் காட்சி வரும். உணர்வுகளால் உனக்கு வேதனை ஏற்பட்ட அந்த ஒரு முக்கியமான விஷயத்தை அம்மன் தானே தீர்த்து வைக்கிற மாதிரி வரும். நீ ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருப்பாய். ஆனால் ஒரு பெண் கையால் உன்னை பிடித்துவிட்டு, போவதில்லை, என் பக்கம் வா என்கிறாள். அந்த பெண் மாரியம்மன் தான். அதாவது அவள் உன் பிரச்சனை எடுத்துக்கொண்டு அதற்கான முடிவை ஏற்கிறாள். மூன்றாவது, கடன் கொடுத்தவர்கள் திடீரென அமைதியாகி போவார்கள். நீங்கள் நாள்களாக தவித்துக் கொண்டிருந்த கடன் ஒரு வகையில் தீர்வு காணும். உனக்கு நேரடியாக அவன் சொல்வதில்லை என்றாலும் ஒரு வகையான நிம்மதி உண்டாகும். ஏற்கனவே கடன் கொடுத்தவன் தூங்காமலே இருந்தான்னா இப்போ அவனே பேசுறத தவிர்த்து நடந்து போவான். ஏனென்றா அவன் மனதிலே அம்மன் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திவிட்டாள். நான்காவது, வீட்டில் பசுமை அதிகரிக்கும், நரம்பு சோர்வு குறையும். முந்தைய நாட்களில் நீ குளிர்ச்சியாக காத்திரம், பசுமை, ஏதாவது ஒரு சந்தோஷ தருணம் தேடிக்கொண்டிருந்தாய். ஆனால் இப்போது திடீரென உன் வீட்டில் உள்ள செடிகள் கூட புதிய இலை கொடுக்க ஆரம்பிக்கும். ஒரு குளிர் காற்று வீசும்போது உன் மனசு சிரிப்பது போல் இருக்கும். ஐந்தாவது, உன் கை உதைக்கும். மாரியம்மன் வருகையின் பெரிய சின்னம் உதைக்கும் கை. இதை நீ தவறவிடக்கூடாது. சில நேரங்களில் நீ யாரோடையாவது பேசும்போது அவர்கள் உனக்காக பணம் தரும், வேலைவாய்ப்பு தரும், உதவி செய்யும். இது எல்லாம் உன் முயற்சி இல்லாமல் நடக்கும். அதுவே அம்மன் உன் கையை உயிரோட்டமடைய செய்யும் நேரம். அதனால் அப்படிப்பட்ட வாய்ப்புகள் வரும்போது பயப்படாம உள் நம்பிக்கையோடு அதில் தலையிடு. ஆறாவது, நீ நினைத்த உடனே ஒரு விஷயம் நடக்கும். இது ரொம்ப முக்கியமான சின்னம். நீ யாரையாவது சந்திக்கணும், அந்த மனிதர் உன்னை சந்திக்க வருவார். நீ ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் என்று கருதினால் அதற்கான தொடக்கமே ஏற்படும். இது மாரியம்மன் உன் எண்ணங்களை எடுத்துக்கொண்டு செயல்படுத்த ஆரம்பிக்கிறதற்கான நேரடி அறிகுறி. ஏழாம், சில பழைய வலிகள் பறந்து போய்விடும். நீ காலத்துக்கெல்லாம் மனதிலே வைத்திருந்த சில புண்பாடுகள், வேதனைகள் அவை திடீரென குறையும். அதனால்தான் அம்மனை வேதனையை தீர்க்கும் தாய் என்று சொல்றாங்க. உனக்கே புரியாத அளவுக்கு சுத்திகரிப்பு நடக்கும். அதற்கு நீ ஏற்கனவே மனதளவில் தயாராக இருந்தால் மட்டும் போதும். எட்டாவது, உன் சுவாசத்தில் வித்தியாசம் ஏற்படும். முன்பு சீராக சுவாசிக்க முடியாத ஏதோ ஒரு மன அழுத்தத்தில் இருந்த நீ இப்போது மெதுவாக சுவாசிக்க ஆரம்பிப்பாய். உன் மூச்சு மெதுவாக இருக்கும்போது உனக்குள் ஒரு பரிசுத்த சக்தி விளையும். அது அம்மனின் பரிசு. நீயே இதை சற்றும் காண்பாய். ஒன்பதாவது, சமைக்கும் உணவுக்கு ஒரு மாயமாய் சுவை வரும். வீட்டில் சமைக்கப்படும் சாதாரண உணவுகளுக்கு கூட ஒரு தெய்வீக சுவை வரும். இந்த உணவுகளை உண்டவுடன் வீட்டில் எல்லோரும் மனநிறைவோடு இருப்பார்கள்.
யாருக்கும் எதுவும் குறையாகத் தோன்றாது. இது அம்மனின் கிருபையால் உணவிலும் சக்தி கலந்திருப்பதற்கான சின்னம். 10வது பக்கத்து வீடுகளுக்கே நீ உதவ ஆரம்பிப்பாய். அம்மனின் பாதை உனக்குள் வந்துவிட்டால் நீயே ஒரு தேவதையைப் போல மற்றவர்களுக்காக சில வேலைகளை செய்வாய். இவை தன்னிச்சையாகவும் உதவிக்கு உட்பட்டும் வரும். நீ இவை செய்யும்போதே உன் வாழ்க்கை முன்னேறும். இவை அனைத்தும் ஒரு அடையாளம். நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவள். உன் வீடு ஒரு புனித தரிசனம் பெற்றிருக்கிறது. இப்போ நீ ஏன் தேர்வு செய்யப்பட்டாய் தெரியுமா? ஏனெனில் நீ தாயைப் போல உனது குடும்பத்தை காப்பாற்ற ஆசைப்பட்டவள். நீ மற்றவர்களை தாங்கிக் கொண்டு நடந்தவள். நீ ஒருபோதும் சோதனையை பார்த்து ஓடிப்போகவில்லை. நீ ஒரு பெண். ஆனால் உனக்குள் ஒரு சிங்கம் இருக்கிறது. அதனால்தான் மாரியம்மன் வந்திருக்கிறார். நீயும் அம்மனாகத்தான் இருக்க வேண்டும். உன் குரலும் உன் பார்வையும் உன் உள்ளத்தின் வெம்மையும் அவளுக்கு ஒத்து வந்திருக்கிறது. இனி ஒவ்வொரு காலையிலும் கீழ்கண்ட மந்திரத்தை சொல்லிக்கொள். ஓம் சக்தி மாரியம்மா, என் வீடு புனிதமாயிருப்பதாக ஆக்குவாய். என் கண்களில் ஒளி வந்து குடிகொள்வதாக ஆக்குவாய். என் வாழ்க்கையின் இருண்ட பாதைகளை நீ ஒளியால் நிரப்புவாய். என் குடும்பம் முழுவதும் உன் கருணையில் இருந்து வாழட்டும். நான் உன்னோடு இணைந்திருக்கட்டும். இதை சொல்லும்போது தீபம், சந்தனம், பூ, மஞ்சள், பால், நீர் எதுவும் தேவையில்லை. உன் மனதிலிருந்தே மாரியம்மனை அழைத்தால் போதும். ஏனெனில் நம் வீட்டுக்குள்ளே வந்துவிட்ட தாயை நாம் வெளியே கோவிலுக்குப் போய் தேட வேண்டியதில்லை. அவள்தான் இப்போது உன்னோடு இருக்கிறாள். அவள்தான் உன்னை வழிநடத்தப் போகிறாள். அவள்தான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்தையும் பூஜையாக ஆக்கப் போகிறாள். உன்னை விட்டு போகாதே என் தங்கமே. அவளிடம் கோபிக்காதே, தாழ்ந்து விடாதே. உன் உள்ளத்தில் உள்ள ஒளி மட்டும் போதும் அவளைக் காண. என் தங்க பிள்ளையே, கடந்த உரையில் நாம் சொன்னதெல்லாம் உண்மைதான். சமயபுரம் மாரியம்மன் வந்ததற்கான அடையாளங்கள் மட்டுமல்ல, அவளது வருகையின் தாக்கத்தால் உன் வீட்டில் நடந்து வரும் வியத்தகு மாற்றங்களை நீ உணர ஆரம்பித்து விட்டாய். ஆனால் இப்போது நான் உனக்கு இன்னும் ஆழமான உண்மைகளைச் சொல்லப் போகிறேன். இந்த காலகட்டத்தில் நீ செய்த ஒரு செயல் உன் குடும்பத்தை, உன் சந்ததிகளை, உன் வாழ்வின் முழு பாதையையும் மாற்றி வைத்திருக்கும். அது என்ன தெரியுமா? நீ ஒவ்வொரு சந்தேகத்துக்கும் நடுக்கத்துடனல்ல, நம்பிக்கையுடனே எதிர்நோக்கியாய். இந்த உலகம் இன்று போல எடுக்கும் பயங்களால் ஆனது. ஒருவனை நினைத்தால் அவனது கடனை நினைத்து பயப்படுகிறோம். வேலைக்கு போனாலே நாளைய நிலைமை என்னவாகும் என்று பயப்படுகிறோம். ஆனால் அந்த பயங்களுக்கெல்லாம் இடையே நீ ஒரு விஷயத்துக்காக நிமிர்ந்தாய். அது என் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி என்னவாக இருக்கிறது என்ற கேள்வி. இதோ அதற்கே இப்போது பதில் கிடைத்துவிட்டது. உன் வீட்டில் வந்திருக்கிற மாரியம்மனுக்கு நீ சரியான இடத்தை ஏற்படுத்தினாய். நீ யாருக்கும் சொல்லாமல் உனது மனதுக்குள் ஒரு தீர்மானம் செய்தாய். நான் யாரையும் துன்புறுத்தாமல் வாழ்வேன். என் குடும்பத்தை இழுத்து கொண்டு செல்வேன். என் வாழ்வில் ஏற்கனவே அழுத்தம் இருக்கிறது. அதில் தானாகவே ஒரு வெளிச்சம் வரட்டும். இதைத்தான் மாரியம்மன் கேட்டுக்கொண்டாள். மாரியம்மனிடம் யாரும் பெரிய பூஜை, ஹோமம், அபிஷேகம் வேண்டுமென்று சொல்லல.
அவள் கேட்டது உன் மனதின் நேர்மைதான். அதை நீ அளித்து விட்டாய். அதனால்தான் அவள் வந்திருக்கிறாள். இப்போது உன்னிடம் ஒரு வலிமையான பொது உண்மை ஒன்று உள்ளது. உன்னை யாரும் வீழ்த்த முடியாது. ஏனென்றால் உன் வீட்டில் ஒரு சக்தி வாசம் செய்கிறாள். தோன்றாமல் வந்து தோன்றாமல் காக்கும் அந்த அன்னையை நீ கூப்பிடுகிற ஒவ்வொரு முறையும் உன் வாழ்க்கையின் சக்தி மேலே செல்கிறது. நீ இதுவரை எப்படி நடந்தாய் தெரியுமா? பிறருக்காக தன்னலமின்றி செய்தாய், சிரித்தபடி உன் வலிகளை மறைத்தாய். தினமும் தூங்கும் முன் உன் குடும்பத்தை நினைத்து கண்கள் ஊறினாய். பணம் இல்லாமலே பெரும் திரவியத்தைப் போல அன்பை செலுத்தினாய். எதையும் எதிர்பார்க்காமல் தர முடிந்ததை கொடுத்தாய். இந்த புனித வாழ்க்கை நடைதான் மாரியம்மனின் பாதையை உன் வீட்டுக்குள் கொண்டு வந்தது. இனி உனக்கு சோதனை வராதா என்று கேட்கிறாய். வரலாம். ஆனால் நீ மாற்றமடைந்து விட்டாய். இப்போது அந்த சோதனையை சந்திக்கும் நீ ஒரு வீரத்தாய் போல இருக்கிறாய். என் பிள்ளையை யாரும் வலியால் அழக்கூடாது. என் வீட்டின் ஒளியை யாரும் பிசுங்கக்கூடாது. என் தந்தையின் பொருளை யாரும் அபகரிக்கக்கூடாது. என் உயிரின் பாதையை யாரும் திருப்பக்கூடாது. இப்படி உறுதியாகப் பேசி உன்னுக்காக போர் பண்ணுபவள்தான் மாரியம்மன். அவளது சக்தி சில நேரங்களில் உனக்கு ஒரு அழைப்பாகவும் ஒரு உந்துதலாகவும் தோன்றும். திடீரென்று உனக்குள் ஒரு தோற்றம். இன்று இந்த வேலை செய்ய வேண்டும். இந்த விஷயத்தை இப்போது முடிக்க வேண்டும். இந்த மனிதரை விட்டுவிடக்கூடாது. இந்த ஒத்துழைப்பை ஒழிக்கக்கூடாது. இவையெல்லாம் மாரியம்மன் உன்னிடம் செய்கிற உந்துதல்கள்தான். அவள் உன் வழியை ஒழுங்குபடுத்தி துரோகம் செய்ய வந்தவர்களை நீக்கி நன்மை கொண்டு வருகிறாள். நீங்கள் குளிக்கும் போது நீருடன் உன் பிரச்சனைகள் வெளியேறும். இந்த நேரத்தில் நீ மனதிலேயே சொல்லிப்பார், ஓம் சக்தி மாரியம்மா, நீ என் உடலை மட்டும் அல்ல, என் வீட்டை, என் வாழ்க்கையை, என் பிணிப்பையெல்லாம் சுத்தமாக்கு. என் கடன் இறங்கட்டும். என் மனம் தூய்மையாயிரட்டும். என் குடும்பம் உன்னுடன் வாழட்டும். இந்த வார்த்தைகளை நீ ஒவ்வொரு நாளும் உனது குளிக்கும்போது சொன்னால் நீ உன் வாழ்க்கையை சுத்திகரிக்க ஆரம்பிப்பாய். நீரின் மேல் சொல்வது மாரியம்மனிடம் சொல்வதற்கும் சமம். ஏனெனில் நீரும் அவளும் ஒன்றே. 3 நாட்களில் ஒரு முறை ஒரு சிறிய பரிகாரம் செய்ய விரும்புகிறாயா? இதோ இதைச் செய். ஒரு சிறிய பாத்திரத்தில் மஞ்சள் தூள், ஒரு சிறிய சிட்டிகை பச்சை கற்பூரம், ஒரு துளி இலுப்பை எண்ணெய் இவற்றை சேர்த்து அதை நீர்விட்டு கலந்து அந்த நீரை உன் தலைமுடியில் விட்டு குளி. இதற்குப் பெயர் அம்மனின் சுழற்சி சக்தி குளியல். இது உன் நரம்புகளுக்கும் வாழ்வின் திசைகளுக்கும் குடும்ப பிணிப்புகளுக்கும் ஒரு புனித பாதையைத் தரும். இந்த நேரத்தில் நீ மறந்துவிடக்கூடாத ஒன்று இருக்கிறது. மாரியம்மன் உன்னை தேர்ந்தெடுத்திருப்பது நீ மிகப்பெரிய ஒரு கடமைக்கு உருவாக்கப்பட்டவளாக இருக்கிறதற்கான அடையாளம். அதாவது நீ மற்றவர்களை முன்னேற்றும் ஒளியாக இருக்க வேண்டும். நீ நினைப்பதெல்லாம் உன்னோடு மட்டுமே இருந்தால் போதாது. அந்த ஒளியை பிறருக்கும் பங்கிடு. அவளிடம் நன்றி செலுத்து.
ஓர் அமைதியான மூலையில் அமர்ந்து ஒரு தேங்காய் இடு, மூன்று பூ கொடு. சொல்: மாரியம்மா, என் வாழ்க்கையை வெளிச்சமாக்கியதற்காக நன்றி. நீ தாயாக வந்ததற்காக நன்றி. நான் மற்றவர்களுக்கும் உன்னுடைய குணங்களை எடுத்துச் செல்லும் ஒளியாயிருக்கட்டும். உன் பாதம் என் வீடு வாழும் வரை விடாமல் இருக்கட்டும். இது ஒரு சின்ன நன்றி. ஆனால் அதற்குப் பிறகு ஏற்படும் கிருபை கணக்கிட முடியாதது. என் தங்க பிள்ளையே, நீ இப்போது குற்ற உணர்வில்லாதவளாக இருக்கிறாய். நீ உன்னை முழுமையாக பார்க்க ஆரம்பித்திருக்கிறாய். நீ ஒருபோதும் மீளக்கூடாத இருளை கடந்துவிட்டாய். நீ நாளையவன் தாயாக இருக்கிறாய். உன் உள்ளத்திலேயே மாரியம்மன் வாழ்கிறாள். மீண்டும் உனக்குப் பேசட்டுமா அந்த அன்னையைப் போல? அவளுடைய குரல் நமக்கு தேவைதானே? நீ சொல்வாயா? ஓம் சக்தி, நான் தயாராக இருக்கிறேன். என்னிடம் மனம் விட்டு பேசு தங்கமே.